هَٰذَا بَلَاغٌ لِّلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ.
அதாவது குர்ஆனில் ஒரு வசனம் வருகிறது, அல்லாஹ்வுடைய வசனம். அவர் அது ஓதி காண்பிக்கப்படுகிற போது லம் யஹிர்ரு அலைஹா சும்மவ் வ உம்யானா. இதில் சரியான மொழிபெயர்ப்பு கண்டே நான் ஒரு தனி தலைப்பு பேசி சீடி வெளியிட்டிருக்கிறேன். சரியான ஒரு ஒன் ஹவர் இன்ஷா அல்லாஹ் அதில் சீடி இங்கேயும் நான் எடுத்துக்கு வந்திருப்பேன். இல்லை எம்ஐ அன்சார் டாட் காம் அதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மொழிபெயர்ப்பு, அதாவது குருடரை போன்று செவிடரை போன்று அதை நம்ப மாட்டார்கள் என்கிறதோ அதில் விழமாட்டார்கள் என்கிறதோ அதல்ல, அது பச்சை புலையான மொழிபெயர்ப்பு. உலக வரலாற்றில் அந்த மொழிபெயர்ப்பு செய்தது அண்ணன் பிஜே அவர்கள் மட்டும்தான் நான் அறிந்தவரை. அதில் அது அரபு லாங்குவேஜில் விட்ட பாரிய பிழை. சரியா? தப்சீர் உலகத்தில் ஆயிரம் தப்சீர் இருக்கின்ற குர்ஆனுக்கு விரிவு அரபு அரபு பாஷையில் எல்லா தப்சீர்வாதிகளும் குர்ஆனுடைய அந்த நடை அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம், அதை எப்படி புரியணும் என்று அழகாக உதாரணம் போட்டு எழுதி வைத்திருக்கிறார்கள். குருடராக குருடர் செவிடரை போன்று அதை கடந்து போக மாட்டார்கள். அப்படி என்றால் என்னது? அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் குருடன் அதை கேட்காத போல, அதை பார்க்காதவல போவான், கேட்காதவன போவல போவான் செவிடன். மாறாக அதற்கு கட்டுப்பட்டு செவிமடுத்து இருப்பார்கள். குர்ஆனில அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் சுஜூ அதற்கு என்ன செய்வார்கள்? சுஜூது செய்வார்கள். இப்படியெல்லாம் வரக்கூடிய வசனங்கள் இருக்கிறது. அதற்கேற்ப வந்த வசனம் அது. மாறாக அல்லாஹ்வின் வசனத்தை அவர்கள் என்னது கண்ணை பொத்தி கொண்டு எடுக்க மாட்டார்கள் என்கிற கருத்தில் அந்த வசனம் இல்லை. இது சம்பந்தமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஸ்பீச், என்னென்ன தப்சீர் எப்படி எப்படி சொல்லாங்க, எப்படி லாங்குவேஜில் என்ன கருத்துன்னு தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த மொழிபெயர்ப்பு பிழை, அந்த விளக்கம் இப்படித்தான் பெறும். அதாவது கண்ணப்பத்திக்கு நம்ப மாட்டார்கள்ங்கிறது அல்ல, அவர்கள் அதற்கு கூடன் செவிடனை போல புறக்கணிச்சு கொண்டு போக மாட்டார்கள், அதற்கு கட்டுப்பட்டு வழிபடுவார்கள் என்கிறதா பொருள்.